Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹிந்திராவில் Yuvo Tech Plus 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. TN 37 registration ஆன வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ஓனர் ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். புக் பேப்பர் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பேப்பர் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். 227 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. டயர் ஒரிஜினல் டயர் தாங்க எல்லா டயருமே. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால Yuvo Tech Plus 575 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.